ஆத்தாள எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம் பூ நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, அங்கையர் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் அங்கை சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கும் ஒரு தீங்கும் இல்லையே தேவி கருமாரி அம்மனை தொழுவார்க்கும் ஒரு தீங்கும் இல்லையே. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. கண்ணாத்தா பொன்ன காணாட்டா, கண்ணாத்தா பொன்ன காணாட்டா, இந்த
எங்க இருக்கு பாரு. சிறப்பு சிறப்பு. ஆமா, சிறப்பா பண்ணி கொடுத்துட்டேன்.
பசுமாடு தான் ஃபர்ஸ்ட், மாடு தான் பாக்கணுமா? வழி விடுங்க. ஏ குட்டி பையன் யாராவது இருக்கீங்களா? ஏய் தீபக் சீக்கிரமா வா, வேகமா வா. இவன்
ஜகத்ராஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணாः ஸ்ரீ ஸ்ரீகுணாகல்பே வைவஸ்வத மன்வந்தரஸ்ய ஸ்மரணஸ்தக குடும்பானா சமஸ்தைரிய வீரிய விஜய அபயாயுளாரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்யானாபிவிருத்த சமஸ்த துர்கோபசாந்த யாத்ரா சதுர்வித ஸ்ரீ சக்தி கருமாரியம்பிகா பரிபூர்ண கிருபா.
மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு தேடி வந்த உந்தனையே சின்னாத்தா, நாங்க தேடி வந்த உந்தனையே சின்னாத்தா. நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டு புட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டு புட்டு வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதானையே காட்டி விடு மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. ஆயிரம் கண்ணுடையவளே செல்லாத்தா, மக்களை ஆதரிக்க வேணுமடி செல்லாத்தா. ஆயிரம் கண்ணுடையவளே செல்லாத்தா, மக்களை ஆதரிக்க வேணுமடி செல்லாத்தா. திரிசூலமுடன் வீற்றிருக்கும் செல்லாத்தா, திரிசூலமுடன் வீற்றிருக்கும் செல்லாத்தா, பாமாலை உனக்கு பாடிடுவேன் செல்லாத்தா, பாமாலை உனக்கு பாடிடுவேன் செல்லாத்தா. பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு, பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புற்றினிலே ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, நாங்க பக்தியுடன் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகுமாரி. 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 பாம்பாக மாறி அதை பாங்காக குடித்து விட்டு தானாக ஆடிவானி மாரியாத்தா, நீ தானாக ஆடிவானி மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்ன காணாத்தா, கண்ணாத்தா உன்ன காணாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, எங்கள் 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 ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.